ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ரெண்டு சீரியல்ஸ் முடியுது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து தமிழும் சரஸ்வதியும் நேற்று வந்து அவங்களுடைய கிளைமேக்ஸ் ஷூட் ஓவர் ஆயிடுச்சு. இன்னொரு சீரியல் கிழக்கு வாசல். ஸோ இன்னைக்கு வந்து அதிரடியாக பரபரப்பாக வந்து முடிச்சிருக்காங்க கிளைமேக்ஸை. ஸோ ரொம்பவே டிசப்பாயிண்டிங் எனக்கு பொறுத்த வரைக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஹீரோயின் வந்து not available. நான் ஆல்ரெடி சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவங்களால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோயின் இல்லைன்னா என்னங்க, நீங்கள் வந்து ஹீரோயின் வச்சு தான் முடிக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இல்லை இல்லையா, ஒரு அவசியமும் இல்லை. ஸோ ஒரு உங்கள்கிட்ட இருக்கிற பெண்டிங் ட்ராக்ஸ் எல்லாம் முடிச்சு ஒரு நோட் கூட போட்டு முடிச்சிருக்கலாம். ஸோ சண்முகம் வெயிட் பண்ற மாதிரியும் ஹீரோயின் வர மாதிரியும் அதுக்கப்புறம் வந்து மேனேஜ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு வாய்ஸ் ஓவராச்சும் கொடுத்து முடிச்சிருக்கலாம். பட் அதை வந்து சீரியல் வந்து பண்ணலை. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய அணு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் சண்முகத்துக்கும் மேரேஜ் நடக்கிற மாதிரி வந்து சீன்ஸ் கொண்டு வந்து கிளைமேக்ஸ் வந்து முடிச்சிருக்காங்க. எஸ், அங்கே வந்துட்டு நம்மளுடைய ரேணு அவங்க வந்து வீடியோ காலில் வர மாதிரி வந்து சீன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னி இந்த கிளைமேக்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அதே போல் ரேஷ்மா வந்து செட்டுக்கு வரலையா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தாலுமே இல்லைங்க, அவங்க சைட்லேருந்து ஒரு ரொம்ப டெடிகேஷனாக என்னதான் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் செட்டுக்கு வந்துட்டு தான் போயிருக்காங்க. எஸ், அவங்களுமே வந்து செட்டில் ஜாயின் பண்ணி சில பிக்சர்ஸ் வந்து நமக்குமே கிடைச்சிருந்துச்சு. தோ அவங்க செட்டில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் அவங்கள வச்சு இன்னைக்கு வந்து ஷூட்ஸ் வந்து போகலை. ஸோ அது வந்து எனக்கு ரொம்பவே பெரிய வருத்தம் தான். அவங்க வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு குட்டி சீனாச்சும் அவங்கள வச்சு முடிச்சிருக்கலாம். பட் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பாக அவங்களுடைய வாய்ஸ் இருக்கும். ஸோ ஜிஜி தான் வாய்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த வாய்ஸில் தான் வச்சு முடிச்சிருப்பாங்க. அந்த வீடியோ காலில் கூட நமக்கு காமிக்கிற மாதிரி இல்லை போல. ஏன்னா அந்த லேப்டாப் வந்து அவங்கள பார்த்து திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க டேரெக்டாக நம்மளை பார்த்து பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கேயுமே ரேஷோ வந்து ஸ்க்ரீனில் வருவாங்களான்னு தெரியல. ஸோ ஒரு பெரிய டிசப்பாயிண்டிங் எனக்கு பொறுத்த வரைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கம்பேக் இருக்கணும் அப்படிங்கிறதா விஜய் டிவிலேயே இன்னொரு சீரியல் அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா பெரிய ஆக்ட்ரஸ், ஸோ இங்கே வந்து நம்பி வந்திருப்பாங்க ரேடானோட ப்ரொடக்ஷனில். அப்புறம் ஜோடி are you ready ஷோலையும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு சீரியல் அவங்க விஜய் டிவிக்கு கொடுத்தாங்க அப்படின்னா நமக்குமே ஒரு சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறதா. ஸோ எது வந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே வந்து சீரியலுடைய கிளைமேக்ஸ் எபிசோட் வந்து ஏர் ஆகுது. ஸோ டைம் சேஞ்ச் அப்படின்னு பற்றின அப்டேட்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ மொத்தமாக கன்சாலிடேட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.